வணக்கம் பாலமுருகன். நேற்று உலகம் எங்கும் கிறிஸ்துமஸ் விழா மிகப்பெரிய அளவுக்கு கொண்டாடப்பட்டுச்சு. இந்தியாவிலையும் கிறிஸ்துமஸ் கொண்டாடப்பட்டுச்சு. ஆனால் இங்கே நடந்திருக்கக்கூடிய அந்த கலவர கபோதிகள் இருக்காங்க பார்த்தீங்கல்ல, இந்த RSS திட்டமிட்டு இந்தியா முழுக்க இப்போ கிறிஸ்துமஸ் கொண்டாடி இருக்கக்கூடிய அந்த தேவாலயத்தில் இருக்கக்கூடிய அந்த சிலைகளையும் சாண்டா குரூஸ் போட்டிருக்கக்கூடிய அந்த பொம்மைகளையும் அதை வியாபாரம் பண்ணினவங்களையும் மிகப்பெரிய அளவிற்கு தாக்கியிருக்காங்க, அச்சுறுத்தல் பண்ணியிருக்காங்க. இந்தியாவில் மிகப்பெரிய அளவிற்கு இந்த கிறிஸ்துவர்கள் அவர்கள் சிறுபான்மையினர்கள், அவர்கள் இந்து மதத்தை ஏற்றுக்கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு மிகப்பெரிய அளவுக்கு ஒரு தாக்குதலை நடத்தியிருக்காங்க. ஆனால் நம்மளுடைய 56 இன்ச்சு தேவாலயத்தில் போய் உருகி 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 தேவனை வந்து கும்பிட்டுட்டு வந்திருக்கிறாரு. அப்படி என்னதான் தேவாலயத்தில் தேவன்கிட்ட கும்பிட்டாருங்கிறது நமக்கு தெரியாது. ஆனால் இந்த கலவர சங்கியை ஃபுல்லாக அடிச்சு நொறுக்கி இன்னைக்கு ஃபுல்லாக இதுதான் இன்னைக்கு வைரலாக வீடியோவாக பரவிட்டு இருக்கு. அது என்னங்கிறத பார்ப்போம். இந்தியா ஒரு ஜனநாயக நாடு அப்படின்னு நீங்களும் நம்புவீங்க, நாங்களும் நம்புவோம். அதன் அடிப்படையில் அரசியல் அமைப்பு சட்டம் வந்துட்டு அதைத்தான் வலியுறுத்துது. சட்டப்படி நீங்கள் இந்தியன் என்றால், நாங்கள் இந்தியன் என்றால் அனைவருக்கும் ஜாதி மதம் பேதம் எதுவும் இல்லாமல் சமத்துவமாக வாழ வேண்டும் அப்படிங்கிற ஒரு ஓர்மை சிந்தனை வந்து வேற்றுமையில் ஒற்றுமை அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய உலகத்திலேயே இல்லாத ஒரு கான்செப்டில் நாமெல்லாம் வாழ்ந்துகிட்டு இருக்கோம் அப்படின்னு நம்ம நினைச்சிட்டு இருக்கோம். ஆனா என்னைக்கு இந்த RSS BJP இந்த கவர்மெண்ட் இந்த ஒன்றிய அரசுக்குள்ள வந்துச்சோ அன்னையில இருந்து இன்னைக்கு வரைக்கும் கலவரத்தை ரொம்ப சாதாரணமா பண்ணக்கூடிய வேலையை ஒவ்வொரு நாளும் பொழுதொரு மேனியுமா பண்ணிக்கிட்டு இருக்காங்க. கேட்கறதுக்கு இங்க நாதியே இல்லை. ஆனா இந்தியாவில் ஒரே ஒரு மாநிலம் மட்டும் அவங்களுக்கு சிம்ம சொப்பனமா இருந்துகிட்டு இருக்கு. அந்த மாநிலத்தோட பேர் தான் தமிழ்நாடு. தமிழ்நாட்டில் இந்த மாதிரி அல்லு சில்லறைங்க வந்துக்கிட்டு ஏதாவது வந்துட்டு இந்த மாதிரி ஏட்டிக்கு பூட்டியா பண்ணானுங்கன்னா நல்லா ரிவிட்டை சாத்தி கொண்டு போய் உள்ளதள்ளி உமா குத்து குத்தி விட்டுருப்பாங்க. காரணம், இங்க உண்மையிலேயே இந்தியாவில் இருக்கக்கூடிய அரசியல் அமைப்பு சட்டம் என்ன சொல்லுதோ அதை உண்மையிலேயே வழி நடத்தி, அது என்ன சொல்றது, தலைமேல் வைத்து அரசியல் அமைப்பு சட்டத்தை தலைமேல் வைத்து வழிபடக்கூடிய ஒரு வழி நடந்துகிட்டு இருக்கக்கூடிய ஒரே ஒரு கவர்மெண்ட் தமிழ்நாடு கவர்மெண்ட் தான். ஆனா சும்மா வெளியில ஒரு பேச்சு உள்ள ஒரு செயல்ங்கிறது கேடுகட்ட அப்பட்டமாக இன்னைக்கு ஒன்றிய அரசு பண்ணிக்கிட்டு இருக்கு. அவர் அங்க போய் நின்றுட்டு பிரேயர்ல உட்காந்துருக்கிறாரு. இங்க இவனுக்கு ஃபுல்லா கலவரம் பண்ணிட்டு இருக்காங்கன்னா காரி துப்ப மாட்டாங்களா உலக நாடுகள்ல இருக்கக்கூடியவங்க?
ஏற்கனவே வந்து பொருளாதாரத்துல மிகப்பெரிய அளவுக்கு வெளியுறவுத்துறை சீரழிஞ்சு சிரிச்சு போய் கிடக்கக்கூடிய சூழ்நிலையில இவங்களுக்கு வம்மம் வெறியேறி போய் இங்க கிறிஸ்தவர்கள், இஸ்லாமியர்கள் மற்றும் சிறுபான்மையினர்கள் அனைவரும் வந்துகிட்டு அச்சுறுத்தல் பட வேண்டும் அப்படின்னு எந்த விதமான கேள்வியும் கேட்காமல் இங்கே அடிமை சேவகம் பண்ண வேண்டும்னு RSS அஜெண்டாவை நிறைவேற்றுவதற்கு துடி துடின்னு துடிக்கிறானுங்க இந்த சங்கி கும்பல்கள். அதற்கு இந்த கவர்மெண்ட் எதையுமே செவிசாய்க்காம ரொம்ப உங்க இஷ்டத்துக்கு போல ஆடுங்கன்னு சொல்ற ரேஞ்சில் இன்னைக்கு எல்லாமே இருந்துகிட்டு இருக்கு. இதன் அடிப்படையில் காஷ்மீர்ல இருக்கக்கூடிய முதலமைச்சர் இந்த முக்தி மெஹபூபா முப்திகிட்ட வந்துட்டு அவங்க உருதுல பேச போகும்போது நீ வேற மொழியில பேசுன்னு சொன்னா இங்க இருக்கக்கூடிய முதலமைச்சர்கிட்ட வந்து நீ அப்படி பேசுவியான்னு மிக தெளிவா கேட்டிருக்காங்க. அந்த அளவுக்கு வந்து தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அந்த முதலமைச்சருக்கு தில்லு இருக்கு. பீகார்ல எப்படி போய் தமிழ்ல பேசினாரோ அந்த மாதிரி ஒவ்வொரு மாநிலத்துக்கும் இருக்கக்கூடிய அந்த தனித்துவம் காப்பாற்றப்பட வேண்டும் என்பது அரசியல் அமைப்பு சட்டம். ஆனா இங்கே என்ன நடந்துகிட்டு இருக்குன்னு கேட்டீங்கன்னா அத்தனையும் இந்தி, அத்தனையும் சமஸ்கிருதம், அத்தனையும் பார்ப்பனமயம், அத்தனையும் பார்ப்பனியம், அத்தனையும் மனு தர்மம். மனு தர்மம் என்ன சொல்லுதோ அதுதான் இங்க இருக்கக்கூடிய சட்டம். அதனால இங்க இருக்கக்கூடிய அரசியல் அமைப்பு சட்டத்தை தூக்கி குப்பையில போட்டுட்டு இந்த மனு தர்ம ஆட்சியை கொண்டுட்டு வரணும் அப்படின்னு துடியா துடிச்சிட்டு இருக்கக்கூடிய இந்த சங்கி கும்பல்களுக்கு இன்றைக்கு கிறிஸ்துவம் வந்து மிக கிறிஸ்துவ இயேசுநாதர் பிறந்திருக்கக்கூடிய கிறிஸ்துமஸ் வந்து ஒரு பலியா இருக்கு. ஏற்கனவே வந்துகிட்டு இவனுக்கு காதலர் தினம்னா வெறி கொண்டு கிளம்பிடுவாங்க. நாய்க்கு நாய்க்கு மாலை போறது, நாய்க்கு நரிக்கு மாலை போறது, வினோதமான அவங்களுடைய ஆழ்மன சிந்தனைகளை ஃபுல்லா வெளியில கொண்டுட்டு வந்து அப்பட்டமா அந்த நாள் February 14 ஆரம்பிப்பாங்க. இப்ப எங்க கொண்டுட்டு வந்து விட்டுருக்காங்க கிறிஸ்துமஸ் அன்னைக்கு விட்டுருக்காங்க. அப்போ இது எங்க போய் முடிய போகுதுங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம். அனைவரும் இந்த இடத்துல ஒருத்தர் கிறிஸ்தவர், ஒருத்தர் முஸ்லீமோ, ஒருத்தர் இந்து அப்படின்னு பார்க்காம இந்த ஜனநாயகத்தை, இந்த அரசியல் அமைப்பு சட்டத்தை பாதுகாப்பதற்கு இப்போ எல்லாம் ஒன்றுபட வேண்டும் அப்படிங்கிற சூழ்நிலையில தான் நம்ம இருக்கோம். ஏன்னு கேட்டீங்கன்னா தலைக்கு மேல தீ எரிஞ்சிட்டு இருக்கக்கூடிய சூழ்நிலையில யாருக்கோ அந்த விருந்து இருந்தீங்கன்னா இன்னும் மிகப்பெரிய ஆபத்தை நாம் சந்திக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படும் என்கிற எச்சரிக்கை செய்துதான் இன்னைக்கு இந்த சங்கி கும்பல்கள் நமக்கு விட்டிருக்கக்கூடிய ஒரு அறைகூவல்.